ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அடை recipe எப்படின்னு செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பு அடை. அதுக்காக ஒரு பங்கு இட்லி அரிசி, அரை பங்கு கடலைப்பருப்பு, அரை பங்கு துவரம்பருப்பு, கால் பங்கு வந்து உளுந்தம்பருப்பு. இதுதான் அளவு. நீங்கள் கப்பில் எடுக்கிறதா இருந்தாலும் இதே மாதிரி அளவில் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துட்டு நல்லா ரெண்டு அலசு அலசி ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா அலசிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இதோடைய காரத்துக்கு மூணு வரமிளகா சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாயும் சேர்த்தே ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அரைக்கும் போது மிளகா வந்து சீக்கிரம் அரைப்படும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறேன். நான் கம்மியான குவான்டிட்டியில் செய்கிறதுனால மிக்சியில் அரைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செய்கிறதா இருந்தால் கிரைண்டரில் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைக்கிறதுனால நான் ரெண்டு தடவை போட்டு அரைக்க போகிறேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் அடை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ ஒரு தடவை அரைச்சி சேர்த்துட்டேன். மீதி இருக்கதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மாவு இந்த மாவு வந்து புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அரைச்ச உடனே அப்போவே ஊற்றலாம், புளிக்க வைக்கக்கூடாது. இதோட ஒரு பத்து சின்ன வெங்காயம் நல்லா மெலிசாக கட் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, இதையும் நல்லா அலசிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய், அதை துருவி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, அதை அப்படியே நல்லா கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெருங்காயத்தூள் சேர்க்கணும். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், தோசை மாவு மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ நல்லா தோசைக்கல்லை காய வச்சுட்டு அடை ஊற்றி எடுத்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டால் போதும். ஆனால் இதை நல்லா வேக விடணும். கொஞ்சம் மீடியம் ஹீட்லேயே வச்சு வேக விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா அடை சூப்பராக இருக்கும். ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டும். பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு அடை. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு அடை எப்படி இருக்குன்னு பிச்சு காட்டுறேன். சூப்பராக வந்திருக்கு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.